Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கம். நம்ம பாலிட்டி சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா ஐஏஎஸ் அகாடமியில் தொடர்ந்து நம்ம வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பாலிட்டி சீரீஸில் மாநில அரசு கடந்த இரண்டு வீடியோவில் மாநில அரசோட நிர்வாகத்தில் ஆளுநரும் அதே நிர்வாகத்தில் முதலமைச்சர் இது ரெண்டும் முடிச்சிருக்கோம். அடுத்த டாபிக் வந்து அமைச்சரவை குழு, அதை பார்க்கலாம். அமைச்சரவை குழு, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர். அமைச்சரவை குழு மாநில, அதாவது மாநில அமைச்சரவை குழு அப்படி அர்த்தம். ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி நாலு, நூத்தி அறுபத்தி ஏழு சேம் ஆர்டிகல் தான். நம்ம முதலமைச்சர் பார்த்தோம் இல்லையா, அதே சேம் ஆர்டிகல் தான் மாநிலத்துக்கும் வரும். இந்த மூணு ஆர்டிகல் இருக்கு. ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி மூணு அங்க பார்த்தோம் அதே தான். ஆளுநர் தன் பணிகளை செய்வதில் அவருக்கு உதவி செய்வதற்காகவும் மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காகவும் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை குழு ஒன்று உள்ளது. இது நூத்தி அறுபத்தி மூணுல ஒண்ணு. அடுத்தது அவ்வளவுதான், அவ்வளவுதான் நூத்தி அறுபத்தி மூணு. அடுத்தது இங்கே இருக்கட்டும், அங்க வந்துடலாம். ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலு எதை பத்தி சொல்லுதுன்னா, ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலு அம ஆளுநர் அமைச்சர்களை நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லுது. யார் நியமனம் செய்யறது? ஆளுநர் அமைச்சர்களை நியமனம் செய்கிறார். இப்ப என்ன கேள்வினா, ஆளுநர் யாரை அமைச்சர்களாக நியமனம் செய்வார்? ரொம்ப சிம்பிள், ஆல்ரெடி பார்த்திருக்கோம். முதலமைச்சர் பரிந்துரை செய்யும் நபர்களை ஆளுநர் அமைச்சர்களாக நியமனம் செய்கிறார். என்ன ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலுல ஒண்ணு. சரி, அதே நூத்தி அறுபத்தி நாலுல ஒண்ணு வேற என்ன சொல்லுது அப்படின்னா, ஆளுநர் சில மாநிலங்கள்ல, சில மாநிலம் போது சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், ஒடிசா ஆகிய மாநிலங்களில் பழங்குடி நலத்துறை அமைச்சரை நியமனம் செய்கிறார் அப்படின்னு சொல்லுது. இந்த நான்கு மாநிலங்களில் மட்டும்தான், வேற இல்ல. பழங்குடி நலத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் கூட இருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம பார்த்திருப்போம். ஓகேவா? பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க ஆதி திராவிடர்கள் அந்த அமைச்சர் கீழே வந்துருவாங்க, அல்லது சமூக நலத்துறை அந்த கீழே வந்துருவாங்களே ஒழிய என்ன பண்ண மாட்டாங்க, பழங்குடி நலத்துறை அமைச்சர் வரமாட்டாங்க. ஏன்னா இங்க மக்கள் தொகை ரொம்ப குறைவு. ஆனா இந்த மாநிலங்களில் பழங்குடியினருக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அமைச்சர் அம நியமனம் செய்யறார். யாரு? ஆளுநர். இதான் சரியா? அதுக்கு அடுத்து போயிடலாமா? அதுக்கு அடுத்தது யார ஆனா அமைச்சரை நியமனம் செய்வாங்க? முதலமைச்சர் பரிந்துரை செய்யும் நபர்களை ஆளுநர் அமைச்சரா நியமனம் செய்வார்.
அமைச்சர் கண்டிப்பாக என்னவா இருக்கணும்? சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். ரெண்டு அவை இருந்தா ரெண்டு அவை உறுப்பினராக இருக்கலாம், ஓர் அவை இருந்தா அந்த ஓர் அவை உறுப்பினராக இருக்கணும். ஆனா அமைச்சர் கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை தாராளமாக என்ன பண்ணலாம்? அமைச்சரா நியமனம் செய்யலாம். ஆனால் அமைச்சரா நியமனம் செய்யப்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதத்திற்குள் அவர் என்ன ஆகணும்? சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும். குவாலிஃபிகேஷன் இல்ல, குவாலிஃபிகேஷன் சொல்றதா இருந்தா இதான் சொல்லணும். சரிங்களா? கண்டிப்பா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். சரி, அமைச்சரோட பதவிக்காலம் அப்படின்னும் போது அமைச்சர் பதவிக்காலம் ஆளுநர் விரும்பும் வரை தான். அதுல சில மாறுபாடுகள் இருக்கலாம். இப்போ முதலமைச்சர் தான் பிராக்டிக்கலா அதை சொல்லுவார், இவர் இவர் அமைச்சரா இருக்கலாம் இது வரைக்கும், இல்லை அவர் நீக்கலாம், தொடரட்டும், எல்லாமே முதலமைச்சர் தான். பட் ஆனா கான்ஸ்டியூஷன் படி யார் தான்? அது ஆளுநர். ஓகேவா? ஆளுநர் விரும்பும் வரை. சரி, ஒரு அமைச்சர் ராஜினாமா பண்ணா யாரிடம் ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்? கண்டிப்பாக ஆளுநரிடம் ராஜினாமா கடிதம் கொடுத்து அவர் எப்போது வேண்டுமானாலும் பதவி விலகலாம். நல்லா கவனிக்கணும், முதலமைச்சர் சொல்லிடக்கூடாது. அமைச்சர் ராஜினாமா பண்ணா ஆளுநரிடம் ராஜினாமா கொடுத்து பதவி விலகலாம். ஓகேங்களா? சரி, அமைச்சர் பதவி விலகிறாரு அல்லது இறந்துறாரு, இப்ப என்ன ஆகும்? ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ஆஹ் பதவி விலகாது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். முதலமைச்சர் இருந்தா மட்டும்தான், இல்ல பதவி விலகினா மட்டும்தான் ஒட்டுமொத்த அமைச்சரவை பதவி விலகும். ஆனா ஒரு அமைச்சர் அதை போல நடந்துச்சுன்னா அந்த துறை மட்டும்தான் என்ன ஆகும்? காலி ஆகும். ஒட்டுமொத்த அமைச்சரவையும் காலி ஆகாது. ஓகேவா? சோ இதான் ஒவ்வொரு அமைச்சரும் ஆளுநருக்கு தனிப்பட்ட வகையில் பொறுப்பாகிறார். ஒட்டுமொத்த அமைச்சரவையும் சட்டப்பேரவைக்கு கூட்டு பொறுப்புடையது ஆகும். எவ்ரி மினிஸ்டர், ஒவ்வொரு அமைச்சரும் இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி டு கவர்னர். ஒட்டுமொத்த அமைச்சரவையும் யாருக்கு கூட்டு பொறுப்பு? சட்டப்பேரவைக்கு கூட்டு பொறுப்புடையது ஆகும். என்ன அர்த்தம்? ஸோ இங்க பார்க்கலாம், கீழே இருக்கும், அதை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா அமைச்சர் தன் துறையை சிறப்பாக பார்த்துக்கணும், தன் துறையை செயல்படுத்த அவர் தான் பொறுப்பு. ஆனா அந்த துறைகளில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அவர் எப்ப வேணாலும் என்ன பண்ணலாம்? ராஜினாமா பண்ண முடியும். முதலமைச்சர் பண்ண சொல்ல, ராஜினாமா பண்ணுங்க. அப்படி ராஜினாமா பண்ணா யார்கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்? ஆளுநர்கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுக்கணும். இதுதான் தனி பொறுப்பு. யாருக்கு? ஆளுநருக்கு தனி பொறுப்பாகிறார். ஸோ இங்க இருக்கு பாருங்க, ஆளுநருக்கு தனி பொறுப்பாகிறார். ஓகேவா? ஏன் எப்ப வேணாலும் என்ன பண்ணலாம்? நீங்க பதவி விட்டு போகலாம். இதோ இருக்க இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. தனக்கு ஒதுக்கீடு செய்த துறைகளை கவனிக்கணும், அதான் அவருடைய வேலை. ஒரு அமைச்சர் செயல் செயல்திறன் அற்றவர் என கருதினால் அந்த பொறுப்பை நீக்கலாம். அது அவரே ராஜினாமா பண்ணுவார், இல்லை நீக்குவாங்க. அப்படி ராஜினாமா பண்ணா யாருக்கிட்ட ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்னு சொன்னோம்?
ஆளுநர்கிட்ட. அதான் ஆளுநருக்கு தனி பொறுப்பு. அடுத்தது கூட்டு பொறுப்பு. ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கூட்டு பொறுப்பு யாருக்கு? சட்டப்பேரவைக்கு. நூத்தி அறுபத்தி நாலு சொல்லுது. ஏன் சட்டப்பேரவைக்கு? சட்டமன்றம்னா சட்டப்பேரவை, state legislature, that means legislative assembly, அதுக்கு கூட்டு பொறுப்பு. ஏன் அப்படின்னா இது ரெண்டு விஷயம். அமைச்சரவையில சட்டப்பேரவையில பெரும்பான்மை இருக்கும் வரை தான் இவங்க அமைச்சரா தொடருவாங்க. சட்டப்பேரவையில பெரும்பான்மை இல்லை அப்படின்னா அமைச்சர் பதவி விட்டு போகலாம். ஒண்ணு. ரெண்டாவது, அமைச்சரவையின் முடிவு அனைத்து அமைச்சர்களையும் கட்டுப்படுத்தும். அப்படி அமைச்சரவை எடுக்கக்கூடிய, அதாவது கேபினெட்டுக்கு முடிவுக்கு கட்டுப்படாத நபர்கள் பதவி விலகிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி ரெண்டு விஷயத்த சொல்றேன். ரெண்டு சொல்றேன். நூத்தி அறுபத்தி நாலுல ஓகேவா நாலு ஓகேவா நூத்தி அறுபத்தி நாலு நாலு என்ன சொல்லுது? ஒட்டுமொத்த அமைச்சரவையும் சட்டப்பேரவைக்கு கூட்டு பொறுப்பு. எப்படி கூட்டு பொறுப்பு அப்படின்னா, சட்டப்பேரவையில பெரும்பான்மை இருக்கும் வரை தான் அமைச்சரவை இருக்கும். சட்டப்பேரவையில பெரும்பான்மை இல்லைன்னா ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கலைஞ்சிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது, அமைச்சரவை ஒரு முடிவு எடுக்குது, அமைச்சரவை கூடுது, ஒரு முடிவு எடுக்குதுன்னா ஒட்டுமொத்த அமைச்சரவை அந்த முடிவுக்கு என்ன பண்ணணும்? ஆமோதிக்கணும். யாராவது ஒருத்தர் அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அங்க ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கூட்டா பொறுப்பு இல்லை, ஒரே பொறுப்புல ஒரே முடிவுல இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணுவாங்க? அந்த அமைச்சரை பதவி விட்டு போக சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து கூட்டு பொறுப்புக்கும் தனி பொறுப்புக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து போயிடலாமா? அதுக்கு அடுத்தது அமைச்சர் ராஜினாமா பார்த்துட்டோம். சரி, இப்போ இதை பார்த்தாச்சு. அமைச்சர் அதை சொல்லிட்டா ஆளுநர் விருப்பம் இருக்கிற வரைக்கும் அவர் பதவியில் இருக்கலாம். மாநில அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைப்பவரும் ஆளுநர் தான். ஓகேவா? மாநில அமைச்சருக்கு பதவி பிரமாண நியமனம் செய்யறது ஆளுநர், பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது ஆளுநர். அமைச்சர் ராஜினாமா கொடு கடிதம் கொடுத்தா ஆளுநர்கிட்ட கொடுக்கணும். ஸோ இதெல்லாம். அதுக்கு அடுத்தது மாநில அமைச்சர்களின் ஊதியம், அதாவது சம்பளம் மற்றும் சலுகைகள் மாநில சட்டமன்றத்தால் தீர்மானிக்கப்படும். ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஏழின் படி மாநில அமைச்சர்கள் சட்டமன்ற ஈரவைகளின் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும். ஆனால் எந்த அவையில உறுப்பினராக இருக்காங்களோ அங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும், வாக்களிக்க முடியும். Not only இது மினிஸ்டர்ஸ், முதலமைச்சருக்குமே பொருந்தும். அமைச்சர் நான் ஏற்கனவே சொல்ல முதலமைச்சர்ல நான் சொல்லியிருக்கேன், முதலமைச்சரோ அல்லது அமைச்சரோ எந்த அவையில உறுப்பினராக இருக்காரோ அந்த அவையில தான் வாக்களிக்க முடியும். சப்போஸ் ஒரு சில மாநிலம் ரெண்டு அவை இருக்குன்னா ரெண்டு அவையில அவங்கள என்ன பண்ண முடியும், கலந்து கொண்டு பேச முடியும், பதில் அளிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதான். சரி, அடுத்தது அமைச்சரவை குழுவின் எண்ணிக்கை. அமைச்சர்கள் எவ்வளவு பேர் இருக்கலாம்? ஆரம்பத்துல ரொம்ப குறைவான பேர்கள் தான் இருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் வாங்கி அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகு எலெக்ஷன் வந்தது. அப்போது முதலமைச்சர் அவங்க கீழே ரொம்ப குறைவான நபர்களை தான் அமைச்சராக வச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க அமைச்சரவையும் விரிவாக்கம் நடக்குது. அப்படி விரிவாக்கம் நடக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, கூட்டணி கட்சிகள் உள்ள கூட்டணி கட்சிகளோட ஆட்சி நடத்த வேண்டியிருந்தா அப்போ அமைச்சரவை விரிவாக்கம் நடக்கும். அப்புறம் மக்கள் தொகை காரணங்களாலும் அமைச்சரவை விரிவாக்கம் நடக்கும். இது போல இருக்கும்போது எவ்வளவு பேர் அமைச்சர் இருக்கலாம்? இப்போ ஒரு கட்சி நினைக்குது, நான் என்ன பண்றேன், என் கட்சியில இப்போ தமிழ்நாடு எடுத்துங்க, திமுக நூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏ சொல்றோம். நூத்தி முப்பத்தி மூணு பேர் அமைச்சர் கொடுத்துடலாமா? முடியாது. நூத்தி முப்பத்தி மூணு பேர் அமைச்சர் அப்படின்னா ஸோ அவங்க நிர்வாகம் செயல்பட முடியாது. சரி, ஒரு பத்து பேர் தான் கொடுக்க முடியும், அதுவும் முடியாது. அப்போ ஒரு நம்பரை டிசைட் பண்றாங்க. அரசியலமைப்பு திருத்தி என்ன பண்றாங்க, ஒரு நம்பர் டிசைட் பண்றாங்க. ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலு ஒன்னு ஏ. ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா அமைச்சரவையின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்னா முதலமைச்சர் உட்பட அமைச்சரவையின் எண்ணிக்கை மாநில சட்டப்பேரவையில பதினைந்து சதவீதம் தாண்டக்கூடாது. மாநில சட்டப்பேரவையின் மொத்த எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதம் தாண்டக்கூடாது, பன்னிரண்டுக்கு கீழே குறையக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மீண்டும் பாருங்க, தமிழ்நாடு சட்டப்பேரவை இருநூத்தி முப்பத்தி நாலு, இதான் மொத்த எண்ணிக்கை. இதுல பதினைந்து சதவீதம் தாண்டாம அமைச்சரவையின் எண்ணிக்கை இருக்கலாம். அதிகபட்சம் பதினைந்து சதவீதம் தாண்டாத அளவுக்கு இருக்கலாம். குறைஞ்சது பன்னெண்டு பர்சன்டேஜ் இல்லை நம்பர், இது பன்னெண்டுக்கு குறையாம இருக்கணும் அமைச்சரவையோட எண்ணிக்கை. ஸோ அப்படின்னும் போது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலா பதினைந்து சதவீதம்னா முப்பத்தைந்து சம்திங் முப்பத்தாறு வரும். முதலமைச்சர் உட்பட முப்பத்தாறு பேர் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கலாம், அல்லது பன்னிரெண்டுக்கு இருக்கலாம். இதுக்கு கீழே வரக்கூடாது, இதுக்கு அதிகமாகவும் போகக்கூடாது. இது மாநில மாநிலம் வேரி ஆகும். ஸோ இதான் முக்கியம். அப்போ பார்க்கும்போது ஒரிஜினலாக கிடையாது. இந்த ஆர்டிகல் இப்படி இப்படி இருக்குனாவே ஏ அப்படின்னு கேபிட்டல் வந்தாவே அது என்ன அர்த்தம், இன்சர்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் படி இது போல ஒரு விதியை சேர்க்கிறாங்க அரசியலமைப்புல. ஓகேங்களா? ஸோ இதான் அமைச்சரவையின் மொத்த எண்ணிக்கை. அதுக்கு அடுத்தது அமைச்சரவையின் வகைகள் நம்ம மத்தியில பார்த்துருக்கோம். மத்தியில அமைச்சரவை அமைச்சரவை மூன்று வகைப்படும். கேபினெட் அமைச்சரவை, ராஜாங்க அமைச்சரவை, இணை அமைச்சரவை. இது போல மாநிலங்கள்லையும் மூன்று வகை இருக்கா அப்படின்னா எஸ் இருக்கு. தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, பட் ஆனா அப்படி ஒரு வகை இருக்கு. இது கான்ஸ்டியூஷன்ல கிடையாது. அந்த நல்ல புரிதல் இருக்கணும். நம்ம அங்கேயே நம்ம மத்திய அரசு நடத்தும் போதே சொல்லியிருக்கோம், கான்ஸ்டியூஷன்ல என்ன கிடையாது, இது போல மூன்று வகை கிடைக்கல. ஒரு நடைமுறையில மூன்றா நம்ம பிரிச்சு என்ன பண்றோம், அமைச்சரவை வச்சிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது கேபினெட் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், இணை அல்லது துணை அமைச்சர்கள் சொல்லலாம். Cabinet ministers, ministry of states, Raj deputy ministers அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்க வாங்க, கேபினெட் அமைச்சர்கள் இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மாநிலத்தோட முக்கிய துறைகள் அவங்க கிட்ட இருக்கும். கல்வி, உள்துறை, நிதி, வேளாண்மை துறை, இதெல்லாம். ஸோ நல்லா கவனிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் அனைவருமே கேபினெட் அமைச்சர்கள் தான். தமிழ்நாட்டில் ராஜாங்க அமைச்சர்களோ துணை அமைச்சர்களோ இல்லை. ஆனால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் இது போல மூன்று வகையான அமைச்சரவை இருக்கு.
இந்த மூன்று வகை சேர்ந்துமே தான் என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த ஒட்டுமொத்த எண்ணிக்கையில பதினைந்து சதவீதம் தாண்டக்கூடாது. அதனால ஞாபகம் வச்சுங்க, கேபினெட் மட்டும் பதினைந்து சதவீதம் தாண்டக்கூடாது அப்படி இல்லை, ஒட்டுமொத்த அமைச்சரவையுமே எவ்வளவுதான் இருக்கணும், பதினைந்து சதவீதம் தாண்டாம இருக்கணும் அந்த சட்டப்பேரவையின் மொத்த எண்ணிக்கையில. ஸோ அதை மறந்துடாதீங்க, புரியுதா? அப்போ இந்த மாநிலத்தோட முக்கிய துறைகள் கேபினெட் அமைச்சர்களிடம் தான் இருக்கும். எடுத்துக்காட்டு கல்வித்துறை, உள்துறை, நிதித்துறை, வேளாண்மைத்துறை எக்ஸெட்ரா அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இவங்க அமைச்சர் குழுவின் உட்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. Nucleus of the council of மினிஸ்டர்னுவாங்க. மாநில அரசின் உண்மையான அதிகாரம் இவங்க கிட்ட தான் இருக்கு. உயர் நீ நியமனத்தின் மீது கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. ஸோ முக்கியமான பதவி மாநிலத்தில் நியமனம் பண்றாங்கன்னா அது யார் தான் முடிவெடுப்பாங்க, இவங்க தான் முடிவெடுப்பாங்க. அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்ஸ், ராஜாங்க அமைச்சர்கள். இவங்க தனியா சில துறைகளை கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா கேபினெட்டுக்கு பொறுப்புகளை பகிர்ந்து கொடு, கேபினெட் அமைச்சர் இருக்காங்களே அவங்க பொறுப்புகளை இவங்க பகிர்ற மாதிரியும் இவங்களுடைய அமைச்சரவை இருக்கும். அமைச்சரவை கூட்டத்தில் இவங்க கலந்து கொள்ள முடியாது, அவங்க தான் கலந்துக்குவாங்க. சில மாதத்துக்கு சில முறையோ மாதம் ஒரு முறையோ அமைச்சரவை கூட்டம் நடந்தா அமைச்சரவை கூட்டத்தில் கேபினெட் அமைச்சர்கள் மட்டும்தான் கலந்து கொள்வாங்க, ராஜாங்க அமைச்சர்கள் கலந்து கொள்ள முடியாது. கேபினெட் அமைச்சர்கள் அழைத்தால் ராஜாங்க அமைச்சர்கள் கலந்து கொள்ளலாம். ஸோ இதான் ஓகேவா? ஸோ இது அதுக்கு அடுத்தது இணை அல்லது துணை அமைச்சர்கள், டெபுட்டி மினிஸ்டர்ஸ். இவங்களுக்கும் தனிப்பட்ட துறைகள் கிடையாது. கேபினெட் அமைச்சர் இருக்காங்களா அல்லது ராஜாங்க அமைச்சர் இருக்காங்களா அவங்களுக்கு உதவி செய்பவர் இவங்க. ஓகேவா? அமைச்சரவை கூட்டத்தில் இவங்க கலந்து கொள்ள முடியாது, அழைக்கவும் மாட்டாங்க, கலந்து கொள்ளவும் முடியாது. சரிங்களா? ஸோ இதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் தனி பொறுப்புனா என்ன, கூட்டு பொறுப்புனா என்ன, இதுவும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து வாங்க சிறப்புகள் பார்க்கலாம், ஸ்பெஷாலிட்டிஸ். ஓகேவா? அமைச்சர் சட்டமன்றத்தின் எந்த அவையின் நடவடிக்கையில் கலந்து கொள்ளலாம், ஏற்கனவே சொல்லிட்டோம். ரெண்டு அவை இருக்குன்னா ரெண்டு அவையில தாராளமாக கலந்து கொள்ள முடியும். தான் உறுப்பினர் அல்லாத அவையிலும் பேசலாம், ஆனால் வாக்களிக்க முடியாது. இதுவும் நம்ம பார்த்துட்டோம். அதிகாரம் மற்றும் பணிகள் பார்க்கலாம். இது யாரோடையதுன்னா அமைச்சரவை குழு இருக்கு இல்லையா, அவங்களுடைய அதிகாரம் மற்றும் பணிகள். சிம்பிளா சொல்ல போனா ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை குழு தான் ஆட்சி செய்யுது. அந்த முக்கிய கொள்கை முடிவுகள் எடுக்குது, முக்கிய நியமனங்களை செய்யுது, முக்கிய சட்டங்களை ஏற்றுது, எல்லாமே யார் தான்? இந்த அமைச்சரவை குழு தான். அதை தான் நம்ம கொஞ்சம் பாயிண்ட்ஸா பார்க்கலாம். அரசின் கொள்கைகளை உருவாக்குறாங்க. என்ன பண்றாங்க? அரசின் கொள்கைகளை உருவாக்குறாங்க. நிதி வரி கொள்கையை முடிவு செய்து இது அமைச்சரவை குழு, இந்த கேபி குறிப்பா கேபினெட் அமைச்சர்கள் முக்கிய துறை தலைவர்களை நியமிக்கிறாங்க. மற்ற மாநிலங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றாங்க. கீழ் நீதிமன்ற நீதிபதி நியமனத்திற்கு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறாங்க. மாநில செலவிற்கான திட்ட அறிக்கையை தயார் செய்தல், ஆண்டு வரவு செலவு திட்டம் அமைச்சரவையில் இறுதி செய்தல், சட்டசபையின் வழிகாட்டியாக செயல்படுறாங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுடைய அதிகாரங்கள், பணிகள் சொல்லலாம். ஐந்தாண்டு திட்டம் இருந்துச்சுன்னா மாநில பங்கை ப பரிசீலனை செய்கிறாங்க, அதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் இல்லை. ஓகேவா? அடுத்தது அமைச்சரவை குறித்த அரசியலமைப்பு விதிகள்.
ஸோ எங்கெங்கெல்லாம் அமைச்சர் தொடர்பான விதிகள் வருது? ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி அறுபத்தி மூணுல ஆளுநர் தன் பணிகளை செய்வதில் அவருக்கு உதவி செய்வதற்காகவும் ஆலோசனை வழங்குவதற்காகவும் அமைச்சரவை முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை குழு ஒன்று உள்ளது. வந்திருக்கா? அடுத்தது அமைச்சர்களை நியமனம் செய்பவர் யாரு? ஆளுநர். அது வந்திருக்கா? மாநில அரசாங்கத்தின் வணிக நடவடிக்கைகள், ஐ மீன் அப்படி வணிக நடவடிக்கை, இந்த மாநில அரசாங்கத்தோட நடவடிக்கைகள் யார் பேர்ல நடைபெறும்? ஆளுநர் பேர்ல நடைபெறும். அதை தான் அங்க சொல்றாங்க. வணிகம்னா அந்த எக்கனாமி அந்த மாதிரி இல்லை, அந்த கண்டக்ட் ஆஃப் பிஸ்னஸ், பிஸ்னஸ் அப்படின்னா அந்த அலுவல்கள். மாநிலத்துல எந்த ஒரு நடவடிக்கை அலுவல்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலும் ஆளுநர் பேர்ல செய்வாங்க. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, பட்ஜெட்டை தாக்கல் செய்யறது நிதி அமைச்சர், ஆனா யாரு பேர்ல? ஆளுநர் பேர்ல. அதே தான் எந்த ஒரு அமைச்சகமும் ஆளுநர் பேர்ல தான் செயல்படும். ஸோ அதை தான் சொல்றாங்க. அடுத்தது முதலமைச்சரின் கடமைகள் மற்றும் ஆளுநருக்கு தகவல் அளித்தல், அதுவும் நூத்தி அறுபத்தி ஏழு. நூத்தி எழுபத்தி ஏழு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மாநில அவைகளில் அமைச்சர்கள் உரிமைகள். ஸோ ஒன்றும் இல்லை, மாநில அவை இருக்கு இல்லையா, ரெண்டு அவையோ இல்லை ஒரு அவையோ, அந்த அவையில இந்த அமைச்சர்கள் என்ன மாதிரியான உரிமை பெற்றுறாங்க, அதான் வந்து இந்த மாநில அவைகள் அவைகள் அமைச்சருடைய அதிகாரம் சொல்லிட்டு சில விதிகள் அமைச்சர்கள் தொடர்பான அதிகாரங்கள் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம மாநில அரசு நிர்வாகத்துல ஆல்ரெடி நம்ம முதலமைச்சர் பார்த்துருக்கோம், ஆளுநர் முதலமைச்சர் பார்த்துருக்கோம். இப்போ என்ன முடிச்சிருக்குன்னா அமைச்சரவை குழு முடிச்சாச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க மாநில அளவில். மத்தியில தலைமை வழக்கறிஞர் தான், ஆனால் அவருக்கு பேர் அட்டார்னி ஜெனரல். இங்க மாநில தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல். ஓகேங்களா? ஸோ இந்த அட்வொகேட் ஜெனரல் பரி குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய topic advocate general of state, மாநில தலைமை வழக்கறிஞர். ஸோ சில நேரங்களில் தமிழிலே அட்வொகேட் ஜெனரல்னு கொடுப்பான். அங்க தமிழிலே என்ன பண்ணுவான் அப்படின்னா அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு கொடுப்பாங்க. இங்க அட்வொகேட் ஜெனரலே கொடுப்பாங்க. ஸோ இதை பார்க்கலாம். மாநில தலைமை வழக்கறிஞர் இந்த பதவி பத்தி எந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க? ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி ஐந்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநில தலைமை வழக்கறிஞர் advocate general of state article நூத்தி அறுபத்தி ஐந்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேவா? இவர்தான் மாநிலத்தோட உயர்ந்த சட்ட அலுவலர் அல்லது அதிகாரி, ஹையஸ்ட் லா ஆபீசர் இந்த ஸ்டேட், இல்ல first law officer இந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லும். அடுத்து சட்டம் தொடர்பான விஷயங்களில் மாநில அரசிற்கு என்ன பண்ணுவாங்க? ஆலோசனை வழங்குவாங்க.
இவங்க மாநிலத்தோட முதல் சட்ட, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, first legal officer of the state. இவர் மாநிலத்தின் தலைமை சட்ட அதிகாரி, chief law officer the state. எல்லாமே கொஸ்டின் தான் நான் சொல்ற மாதிரி எல்லாமே. இது இது கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் மாநிலத்தோட முதல் சட்ட அலுவலர் யாரு அப்படின்னு கொடுத்துட்டு அந்த போஸ்ட் பேர் கேட்பாங்க. ஓகேவா? Attorney general, advocate general, C A G, இல்லைன்னா மாவட்ட நீதிபதி அப்படின்லாம் என்ன பண்ண ஆப்ஷன்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நல்லா பார்த்துங்க. மாநிலத்தோட மூத்த வழக்கறிஞர் is the senior advocate in the state. மாநில நீதித்துறையின் தலைவர் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. இவர் அப்படி சொல்ல முடியாது. ஓகேவா? சரிதான், அவ்வளவுதான். தமிழ்நாட்டோட முதல் அட்வொகேட் ஜெனரல் யாருன்னா திரு வி கே திருவேங்கடாச்சாரி. சரி வாங்க, இந்த மாதிரி இந்த அட்டார்னி அட்வொகேட் ஜெனரல் இருக்கு இல்லையா, இந்த அட்வொகேட் ஜெனரலை மாநிலத்தில் இருக்கிற தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்வது யாரு? ஆளுநர். மாநில தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்வது ஆளுநர். எப்படி நியமனம் செய்வாருன்னா, முதலமைச்சர் இருக்காங்களே அது அமைச்சரவை குழு, அவங்க யாரை சொல்றாங்களோ அவங்கள தான் என்ன பண்ணுவார், நியமனம் செய்வார். அடுத்தது குவாலிஃபிகேஷன். அட்டா அட்வொகேட் ஜெனரலோடைய தகுதிகள் என்னன்னா, உயர் நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் பெற்றிருக்கணும். அது என்ன? இந்திய குடிமகனா இருக்கணும், உயர் நீதிமன்றத்தில் பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்கணும், அல்லது நீதித்துறையில் பத்து ஆண்டுகள் சேவையாற்றி இருக்க வேண்டும். ஆனா அவங்க அறுபத்தி ரெண்டு வயது கடந்தவராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இதில் உயர் நீதிமன்ற நீதிபதி ஆகணும் அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிருக்க கூடாது. ஆனா இங்க அப்படி இல்லை, அறுபத்தி ரெண்டு வயது ஆகியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் தவறு. ஓகேவா? இது சொல்லக்கூடாது, சேர்க்க வேண்டாம். இவங்களுக்கு ஏஜ் கிடையாது. அடுத்து போயிடலாமா? குவாலிஃபிகேஷன் பார்த்து பதவி காலம். இவங்களுடைய பதவி காலம் கான்ஸ்டியூஷன்ல மென்ஷன் பண்ணலை, இருந்தாலும் பதவி காலம் எவ்வளோ அப்படின்னா ஜென்ரலா மூன்று ஆண்டுகள் இருக்கும். அதுவும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆளுநர் விரும்பும் வரை, பிளஷர் ஆஃப் the governor அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்க எந்த நேரத்திலையும் பதவி நீக்கம் செய்யலாம். யாரு? அட்வொகேட் ஜெனரல், மாநில தலைமை வழக்கறிஞர் எந்த நேரத்திலும் பதவி நீக்கம் செய்யலாம். அப்படி யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா ஆளுநருக்கு தான் இருக்கு. அதான் உண்மையிலே முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை குழு அவங்க சொல்லி தான் செய்வாங்க. ஆனா கான்ஸ்டியூஷனலி ஆளுநருக்கு தான் இருக்கு, நம்ம அதுதான் பார்க்கணும். அப்படி ஆளுநர் எப்படி பதவி நீக்கம் செய்வாரு? உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யற மாதிரி அப்படிலாம் எதுவுமே இல்லை. பதவி விட்டு போ அப்படின்னா அவரு பதவி விட்டு போயிடுவார். பதவி விட்டு நீக்கப்பட்டார்னா நீக்கப்பட்டார், அவ்வளவுதான். ஸோ ஆளுநர் பதவி நீக்கம் செய்யப்படலாம். சரி, அந்த அட்வொகேட் ஜெனரல் பதவி விலகலாமா? தாராளமா ராஜினாமா கடிதம் கொடுத்து எப்போ வேணாலும் பதவி விலகலாம். ஓகேவா? ஆனா ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும், அவங்க சார்ந்த நபரை அட்வொகேட் ஜெனரலா போடுவாங்க. அடுத்த முறை அடுத்த எலெக்ஷன்ல அவங்க தோத்துறாங்க, அவங்க ஆட்சி பிடிக்கலன்னா வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க போடுவாங்க. ஸோ இப்படிதான் இந்த பதவி இருக்கும். ஓகேங்களா? சம்பளம் மற்றும் சலுகைகள். சம்பளம் சலுகைகள் அரசியலமைப்பில் குறிப்பிடல, ஆளுநர் முடிவு செய்வார். யார் முடிவு செய்வார்? ஆளுநர் முடிவு செய்வார். ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ரைட்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குன்னா, மாநில அரசு சார்பா தன்னுடைய வாதத்துல எந்த மாநில எந்த நீதிமன்றத்திலையும் என்ன பண்ணலாம், இவங்க ஆஹ் எடுத்துரைக்கலாம். ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஏழின் படி மாநில ஒரு மாநிலத்தில் ரெண்டு அவை இருந்தாலும் ஒரு அவை இருந்தாலும் சட்டமன்றத்தில் கலந்து கொள்ளலாம், பேசலாம், ஆனால் வாக்களிக்க முடியாது. ஓகேவா? இவங்களுக்கு ஆர்டிகல் நூத்தி தொண்ணூத்தி நாலின் படி சட்டமன்ற உறுப்பினருக்கு போன்றே சிறப்புரிமைகள், பாதுகாப்பு உரிமைகள் யாருக்கு? இந்த தலைமை வழக்கறிஞருக்கு இருக்கு. சரி, தலைமை வழக்கறிஞருடைய பணிகள் தான் என்ன, கடமைகள் தான் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நபர் நமக்கு சட்டம் சார்ந்த விஷயங்கள், சட்ட நமக்கு ஒரு சட் ஒரு குற்றத்தில் ஈடுபடுறோம், இல்லை கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அட்வொகேட்டை நாடுவோம். ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் எப்பொழுதும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்வொகேட் லீகல் அட்வைஸ் கொடுக்க எப்பயுமே அட்வொகேட் இருப்பாங்க. ஒரு அரசு என்பது அது மத்திய அரசோ மாநில அரசோ இவங்களுமே என்னதான் ஒரு நிறுவனம், அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நிறுவனம். இவங்க இவங்க மீது அவ்வப்போது ஏதாவது வழக்குகள் வந்துகிட்டே இருக்கும். இவங்களும் நிறைய சட்டங்கள் ஏற்றுறாங்க. ஸோ இதுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக எப்பொழுதும் ஒரு வழக்கறிஞர் இருப்பாரு, அவர் தான் இந்த தலைமை வழக்கறிஞர். அப்போ இவங்களுடைய பணிகள் பார்க்கும்போது சட்ட விவகாரம் தொடர்பாக மாநில அரசிற்கு என்ன பண்றாரு, ஆலோசனை வழங்குகிறார். ஆளுநரால் ஒதுக்கப்படும் சட்ட பணிகளை மேற்கொள்கிறார். ஆளுநர் சில பணிகளை சொல்லுவாரு, அந்த பணிகளை அவர் மேற்கொள்ளலாம் அவர் கேட்டுக்கிட்டாருன்னா. அரசியல் அமைப்பில் பிற சட்ட மூலங்கள் அவருக்கு வழங்கப்பட்ட அலுவலக பணிகளை மேற்கொள்வார். கான்ஸ்டியூஷன்ல என்னென்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்களோ, வேற அமைப்புகள்ல என்னென்ன அதிகாரம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் அவர் வழங்குவார். அப்படி பார்க்கும்போது உரிமைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் பார்க்கலாம். மாநிலத்தில் அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை இவருக்கு இருக்கு. மாநில அரசு சார்பாக மாநிலத்தில் இருக்கிற அனைத்து நீதிமன்றங்களிலும் இவர் வழக்காடலாம். அதுக்கப்புறம் மாநில அரசு சம்பந்தமான வழக்குகள்ல வேற எந்த நீதிமன்றத்திலும் இவர் போய் என்ன பண்ணலாம், வழக்காட முடியும். ஆர்டிகல் நூத்தி எழுபத்தி ஐந்து படி ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு அவை கூட்டத்திலே கலந்துக்கிட்டு கலந்து கொள்ளலாம், உரையாற்றலாம், வாக்களிக்க முடியாது. அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் இவருக்கு என்ன இருக்கு, சட்ட வில விலக்களிப்புகளை இவர் பெறுகிறார். ஓகேவா? அரசின் அனுமதியின்றி எந்த ஒரு நிறுவனத்தின் தலைவர் பதவியிலோ அல்லது இயக்குநர் குழுவிலோ இவர் ஒருவராக இருக்க முடியாது. இவர் இங்க அட்வொகேட்டா இருந்துகிட்டு, அட்வொகேட் ஜெனரலா இருந்துகிட்டு வேற ஒரு அமைப்புல போயிட்டு இவர் ஏதாவது பொறுப்புல இருக்கலாமா? இருக்கலாம். ஆனா யாருடைய ஒப்புதல் வேணும்? அரசோட ஒப்புதல் வேணும். வேற பிரைவேட்டா கூட அவர் என்ன பண்ணலாம், வழக்கறிஞர் தொழிலை மேற்கொள்ளலாமா? மேற்கொள்ளலாம். அதுக்கு யாருடைய ஆலோசனை வேணும்? அதுக்கும் அரசோட அனுமதி வேணும்.
எந்த நேர்விலும் இவர் அரசுக்கு எதிராக வாதாடவோ அரசுக்கு எதிராக ஆலோசனை கூறவோ முடியாது. ஏன்னா அரசுக்கு ஆலோசனை சொல்லதான் இவர் வந்திருக்கார். அரசுக்கு எதிர்த்து ஒரு வழக்கை யாரோ தொடுக்கிறாங்கன்னா அவருக்கு போய் ஒரு வாதாட முடியாது. எந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாகவும் அரசின் அனுமதியின்றி இவர் வாதாட முடியாது. ஒரு கிரிமினல் குற்றவாளி இருக்கிறாரு, அவர் அட்வொகேட்டா போலாமா? போகலாம், ஆனா அரசு அனுமதி வேணும். அரசு அனுமதியோடு தனிநபருக்காக வாதாடும் போது எதிர்த்தரப்பு அரசாங்கமா இருக்கக்கூடாது. அரசுக்கும் இன்னொருத்தருக்கும் பிரச்சனை, அரசாங்கத்துக்கும் இவரே அட்வொகேட், அவருக்கும் இவரே அட்வொகேட் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஸோ அது மாதிரி போக முடியும். அவ்வளவுதான். இந்த அட்வொகேட் ஜெனரல் இது ஒரு முழு நேர வழக்கறிஞர் கிடையாது, இவர் முழு நேர மாநில அரசு பணியாளரும் அல்ல. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படிலாம் கிடையாது, கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். அவர் தனியார் வழக்குகளில் ஆஜராகி வாதாட தடை ஏதும் விதிக்கப்படவில்லை. அட்வொகேட் ஜெனரல் பதவி ஓகேவா, என்னது ஓர் அரசியலமைப்பு சார்ந்த பதவியாகும், அது கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். சரி, அப்படி பார்க்கலாமா? தமிழ்நாடு மாநில தலைமை வழக்கறிஞர் அப்படி பார்க்கும்போது இப்போ யார் இருக்காரு? பி எஸ் ராமன், அதான் பட்டாபி சுந்தர் ராமன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து இருக்காரு. ரெண்டாவது முறையாக அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆகும்போது தமிழ்நாட்டில் கே ராஜையா ஐயர் அப்படி இருந்தார். மெட்ராஸ் ஸ்டேட் ஆகும்போது அது ஐம்பதுல, இது நாற்பத்தி ஏழுல, இது ஐம்பதுல வி கே திருவேங்கடாச்சாரி இருந்தார். அப்புறமா தமிழ்நாடுன்னு பேர் மாறும்போது கோவிந்த சுவாமிநாதன் அவர் இருந்தார். இப்போ யார் இருக்காருன்னா பட்டாபி சுந்தர் ராமன் இருக்கார். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம அட்வொகேட் ஜெனரல் பார்த்ததோட மாநில அரசோட நிர்வாகம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற அனைத்து வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா, ஒரு விஷயம் கிடைக்கும், நோட்ஸ் கிடைக்கும். பொறுமையை பாருங்கள். மாநில அரசோட நிர்வாகம், அதில் ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை குழு, தலைமை வழக்கறிஞர் இப்படின்னு நாலு போஸ்ட்டும் நம்ம முடிச்சிருக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோக்களில் மாநில சட்டமன்றம் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணுறேன். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். Thank you.